Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் Salem செவ்வாப்பேட்டைக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். போன வருஷம் வருஷ சாமான் வாங்கினதெல்லாம் ஓரளவுக்கு தீந்துருச்சு. அதனால் இந்த வருஷம் போய் செலவு பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கேன். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் மளிகை சாமான்கள் வந்து எல்லாம் விலை ஏறியிருக்கா இறங்கியிருக்கா, ஒவ்வொரு பொருளும் என்ன விலைக்கு விற்கிது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் ஒன்பது மணி போலவே கிளம்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி போனங்காட்டி முக்கால்வாசி கடைகள் வந்து லீவு தான். அதனால் நீங்கள் கிளம்பி போகிறேன்னா ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துட்டு மித்த எல்லா நாளும் வந்து கடை ஃபுல் டே இருக்கும். அந்த டைமில் பார்த்து போய்க்கோங்க. ஒரு சில கடைகள் மட்டும் இருந்துச்சு, அதுவும் வந்து ஒரு மணி போல் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் நாலஞ்சு பேர் போயிருந்தோம். ஒரு பத்து பதினஞ்சு கடை போல் விசாரித்தோம், ஒவ்வொரு பொருளும் என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு அப்புறம் நாங்கள் வழக்கமாக போகிற பாய் கடைக்கு தான் போனோம். மற்ற கடையை கம்பேர் பண்ணுறப்போ பாய் கடையில் தான் வந்து விலை குறைவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கடைசியாக நாங்கள் அந்த கடைக்கு போயிட்டோம். இந்த கடை வந்து சண்டே எல்லா நாளுமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கூட நீங்கள் இந்த கடைக்கு வரலாம். நாங்கள் வந்திருக்க பாய் கடையில் வந்து மற்ற கடையை கம்பேர் பண்ணுறப்போ பத்து டு பதினஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் அங்கேயே எல்லா பொருளும் செலவு பண்ணிவிட்டு ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வந்து Salem த்துலேருந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் எல்லா பொருளுமே விலை ரொம்ப குறைவாக தான் இருந்தது. போன வருஷம் துவரம் பருப்பு வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன், ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருப்பு. இந்த வருஷம் வந்து நூற்றி பத்து ரூபா. இதுக்கு மேலே வந்து பருப்பு வந்து குறையல, அந்த நூற்றி பத்து ரூபாயோடய இருந்துச்சு. அப்புறம் செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நூற்றி பத்து நூற்றி அஞ்சு அந்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பருப்பு பச்சைப்பயிறு எல்லாமே ஓரளவுக்கு விலை வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக விலை குறைஞ்சி தான் இருந்தது. அப்புறம் இதுக்கு மேலே டயர்டாக இருக்குன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் டே தான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். எல்லா பொருளும் வந்து அப்படி அப்படியே இருந்தது. சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுவும் இந்த டைமில் வெயில் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் போன வருஷம் வாங்கின மிளகு, சீரகம், அப்புறம் சுருக்கு பட்டாணின்னு வாங்கிட்டு வந்த டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. மீதியான எல்லா பொருளும் எதுவுமே பூச்சி பிடிக்கல. ஆனால் அந்த கொத்தமல்லி மட்டும் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வறுத்து வச்சிடணும், இல்லைன்னா அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாங்காது. மித்த எல்லா பொருளும் வந்து வெயிலில் காய போட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அது அதே அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும்.
நம்ம தினமும் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சிடணும். மித்ததெல்லாம் பெரிய பாக்ஸில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அப்படி தான் நான் வந்து இந்த வருஷ சாமான்லாம் வாங்கி இது வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் அப்போதைக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கலாமே, ஏன் ஒரு வருஷம் முழுசும் இதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு வந்து இதுதான் ரொம்ப சுலபமாக இருக்குது. அப்பப்போ செலவு பண்ணுறப்போ எனக்கு நிறைய காசு தீர்ற மாதிரி இருக்குது. அதுவும் ஒவ்வொரு டைமில் வந்து ஒவ்வொரு மாதிரி பொருள் விலையேறிட்டே இருக்குது. ஆனால் இந்த மாசி பங்குனியில் வாங்குறப்ப மட்டும் எல்லா பொருளும் ரொம்ப விலை குறைவாக கிடைக்கும். இப்போ நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போன வருஷம் பருப்பு வாங்கிட்டு வந்தேன். கடைசியாக இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் போச்சு. அப்போ வந்து எனக்கு லாபமாக தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் மாசி பங்குனி இந்த ரெண்டு மாதத்தில் வந்து ஏதாவது ஒரு மாதம் எனக்கு டைம் இருக்கிறப்போ நான் வருஷத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு கிலோ எண்பத்தி அஞ்சு ரூபா. கடலை வந்து உடச்ச கடலை, முழு கடலை எல்லாமே ஒரே ரேட்டு தான். கிலோ வந்து தொண்ணூறுரூபா. பச்சைப்பயிறு வந்து ஒரு கிலோ நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்றுது. ஒரு சில கடைகளில் நூறுரூபாய்க்கும் இருந்தது. அது கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருந்தது. கொள்ளு வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இது எல்லா கடையிலையும் வந்து மேக்ஸிமம் ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த மாதிரி தான் இருந்தது. உடச்ச உளுந்து வந்து நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுச்சு ஒரு கிலோ. அதே வந்து முழுசாக தொல்லி இல்லாத முழு உளுந்து வந்து நூற்றி மூணு ரூபாய்க்கு விற்றுது. அதை விட இதுதான் விலை அதிகமாக இருந்தது. துவரம்பருப்பு வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதெல்லாம் நூறுரூபா, நூற்றி அஞ்சு ரூபா அந்த மாதிரி விற்றுச்சு. பாசிப்பருப்பு வந்து ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா. மற்ற கடைகளில் இதை விட விலை அதிகமாக தான் இருந்தது. நரிப்பயிர் வந்து ஒரு கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா. இது நிறைய கடைகளில் கிடைக்கவே இல்லை. அடுத்து வடைப்பருப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து கிலோ வந்து நூற்றி இல்லை எழுபது ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. ஒரு கிலோ வந்து எழுபது ரூபா. அடுத்து வெள்ளை பட்டாணி வந்து எழுபது ரூபா. பச்சை பட்டாணி வாங்கினீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி விற்றுச்சு. இந்த இது வந்து செகண்ட் குவாலிட்டி சுண்டல், இது வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுச்சு. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து நூற்றி நாற்பது ரூபா. நான் அது வாங்கலை, இதை தான் நான் வாங்கினேன். சீரகம் வந்து இரநூத்தி எழுபது ரூபா, முந்நூறுரூபா ரெண்டு ரேட்டில் இருந்துச்சு. நான் வந்து முந்நூறுரூபா ரேட்டில் இருக்கிற சீரகத்தை தான் வாங்கியிருக்கேன். சோம்பு வந்து ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா. கம்பு வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சு, மொட்டு கம்பு. இது வந்து ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். மீல் மேக்கர் வந்து சின்னது பெருசு ரெண்டுமே ஒரு கிலோ வந்து ஒரே சேம் ரேட்டு தான். கிலோ வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுச்சு. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி வந்து கிலோ வந்து தொண்ணூறுரூபா. மற்றதெல்லாம் நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி இருந்தது. மிளகாய் வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ஸ்டார்டிங் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இரநூறு இரநூறுபா வரைக்கும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன வந்தது. இந்த காம்பு இல்லாத இந்த மிளகா வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். குண்டு மிளகா வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. இது வந்து ஒரே குவாலிட்டி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெந்தயம் வந்து ஒரே குவாலிட்டி தான், எல்லாமே எழுபது ரூபா ஒரு கிலோ.
எல்லா பொருளும் வந்து அன்பேக்கிங் பண்ணி ஃபுல்லாக எல்லா ரேட் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு சில பொருட்களாக சொல்ல வேண்டியது இருக்குது. நான் போன வருஷம் வந்து Salem செவ்வாப்பேட்டையும் கோபி மொடச்சூர்லேயும் ரெண்டு பக்கமும் செலவு பண்ணிட்டு வந்து ரெண்டோட ரேட்டையும் கம்பேர் பண்ணி தனியாக ஒரு வீடியோவாக போன வருஷம் போட்டேன். அதை கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Salem போகிறது பெட்டரா, மொடச்சூர் போகிறது பெட்டரா அப்படின்னு சொல்லி. இந்த நிலக்கடலை வந்து ஒரு கிலோ நூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு பதினஞ்சு கிலோ போல் வாங்கிட்டு வந்தேன். இந்த டைம் வந்து இதில் எண்ணெய் ஆட்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு எண்ணெய் வருது அப்படின்னு சொல்லி. இது வந்து பாய் கடையில் வாங்கின நிலக்கடலை. இது வந்து ஒரு கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா. இது கொடிக்கடலைன்னு சொல்லுவாங்க. அன்னாச்சி பூ வந்து நூறு கிராம் நூறுரூபாய்க்கு விற்றுச்சு. மராட்டி மொக்கு வந்து நூறு கிராம் எண்பது ரூபா. பட்டை வந்து நூறு கிராம் வந்து அறுபது ரூபா. பிரியாணி இலை வந்து நூறு கிராம் வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்றாங்க. ஏலக்காய் வந்து நூறு கிராம் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. அந்த ரேட்டுக்கு தான் இருந்துச்சு. கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. வெள்ளை திராட்சை வந்து நூறு கிராம் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வந்தது. கருப்பு திராட்சை வந்து விதையோடு இருக்கிறது வந்து நூறு கிராம் வந்து முப்பது ரூபா. மிளகு வந்து ஒரு கிலோ எழுநூற்றி இருபது ரூபா போல் வந்தது. மிளகு வந்து அதே விலையில தான் விற்றுச்சு. ரொம்ப மாற்றம் எதுவும் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின எல்லா பொருளோட விலையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்போ போகிறனாலும் மாசி பங்குனி இந்த ரெண்டு மாதத்தில் வந்து நீங்கள் Salem செவ்வாப்பேட்டையில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை ரொம்பவே குறைவாக இருக்கும். இந்த கடையை பற்றி டீட்டெயிலு, ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக கால் பண்ணி பேசியும் பாருங்கள். கொரியர் சர்வீஸ் இருக்கும், எல்லாமே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கிட்ட கால் பண்ணி பேசிவிட்டு டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். எனக்கு வந்து இங்கே போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விலையும் ரொம்ப குறைவாக இருக்குது மற்ற கடையை கம்பேர் பண்ணுறப்போ. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் இதே கடைக்கே தான் போகிறோம். அதனால் நீங்களும் வேணால் ஒரு டைம் போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நிறையா பணமும் மிச்சமாகும். இப்போ வந்து நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக ப பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரரூவா வந்து மீதி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், மளிகை கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும். ஏன்னா மற்ற கடையில் வாங்குறப்போ ஒரு கிலோ பருப்பு வந்து நூற்றி நாற்பது ரூபா, இங்கே வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு கிடைக்கிது. அதுலேயே வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா எனக்கு மீதி ஆகுது. நான் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு கிலோ அப்படின்னு கணக்கு போட்டு ஒரு பன்னெண்டு கிலோ அளவுக்கு நான் துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்தேன். அதுலேயே வந்து எனக்கு நிறைய பணம் மீதி ஆகுது. அதே மாதிரி பச்சை பயிறு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, உளுந்து, உளுந்தெல்லாம் வந்து ஹை ரேட்டுக்கு போகும். இந்த டைமில் வாங்குறப்ப தான் நம்ம நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி பத்து ரூபா இந்த ரேட்டுக்கு வாங்க முடியும். மித்த எல்லா நாளிலும் எல்லா பொருளுமே விலையேறும். அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவற விடாமல் மாசி, பங்குனி, சித்திரை இந்த மூணு மாதத்துலேயும் வந்து ஓரளவுக்கு பொருள் விலை குறைவாக தான் இருக்கும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. Thank you.